கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னாரு. அது நான் செய்யணும். ஏன்னா கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் பிறந்த மாவட்டம் அது. இந்த இடத்துல போய் ரிலாக்ஸ் பண்றதை சொல்லி, ஏன்னா அவருடைய வழித்தோன்றல் நான் தான். காரணம், கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் ஒரு நாடகம் நடத்த போயிருக்காரு வேலூருக்கு. அப்ப வண்டியில போறப்ப அவரை ஒரு பூச்சி கடிச்சிருச்சு. பூச்சி கடிக்கவும் முகம் பெருசா வீங்கிருச்சு அவருக்கு, உடம்பெல்லாம் அரிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க போற வழியில அவர் காலத்துல ஆஸ்பத்திரி இல்ல, ஒண்ணும் இல்லை. இங்கெல்லாம் ஒரு 10 அடிக்கு ஒரு டாக்டர் உட்கார்ந்துருக்காரு. அங்கெல்லாம் டாக்டரை பார்க்கணும்னா ஒரு 60 கிலோமீட்டர் பயணம் பண்ணி தான் பார்க்கணும். முகம் வீங்கிக்கிட்டே இருக்கு, உடம்பெல்லாம் அரிக்குது. அப்ப 2 பேர் விவசாயிகள் நடந்து வந்திருக்காங்க. அப்ப அந்த நாடக நடிகர்கள் கேட்கிறாங்க, எங்க கலைவாணருக்கு இப்படி பூச்சி கடிச்சு முகம் வீங்கி இருக்கு, என்ன பண்றதுன்னு பக்கத்துல பார்த்திருக்கான் வேப்ப மரம், அதுல இருக்க வேப்பம் கொழுந்தெல்லாம் கொடுத்து கலைவாணரை திங்க சொல்றான். அவர் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காரு. என்னடா கொடுத்தீங்க அப்படிங்கிறாரு. வேப்பம் கொழுந்துங்க, கசக்கவே இல்லை அப்படின்னாரு. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ட்டு பிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கான். கசப்பே தெரியல அவருக்கு. கசப்பு தெரிகிற வரைக்கும் சாப்பிடுங்கன்னா அது வரைக்கும் ஒரு அரை கிலோ வேப்பம் கொழுந்த சாப்பிட்டு முழுங்கி கடைசி வாய் மெல்லும் பொழுது கசந்தது. உடனே வீக்கமும் வத்திருச்சு. வேப்பங்குழுந்தினுடைய கசப்பு உங்களுக்கு தெரிந்தவுடன் உங்க உடம்புல இருக்கிற விஷம் முறிஞ்சிச்சுன்னு அந்த விவசாயிகள் சொன்னாங்க. மதவெறி என்ற விஷத்தை முறிப்பதற்கு வேப்பங்கொழுந்து என்ற கசப்பு மருந்து தந்தை பெரியார் அவருடைய வழித்தோன்றலில் உருவான இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி லாவோட்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய சீன அறிஞன் சொன்னான், மிகப்பெரிய நாட்டை ஆள்வதும் சின்ன மீன் போட்டு குழம்பு வைக்கிறதும் ஒண்ணுதான். கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, மீன் உடஞ்சிரும். பெரிய நாட்டை ஆள்வதும் சிறிய மீனை வைத்து குழம்பு வைப்பதும் ஒன்றுதான். கிண்டுனா மீன் உடஞ்சிரும். இன்னைக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சின்ன மீனை வைத்து குழம்பு வைக்க தெரியாமல் கிண்டிக் கொண்டே இருப்பதால் மீன்கள் எல்லாம் துண்டாகி போய் கொண்டிருக்கின்றன. இதை மாற்றுகின்ற சக்தி எங்கள் தங்க தளபதியின் ஆலோசனையில் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்தியா கூட்டணி தான் நாளை இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகிறது. நம்ம இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி எந்த மேடைக்கு போனாலும் பாருங்களேன், தமிழ்ல ஏதாவது திருக்குறள் அல்லது பாரதியார் பாட்டு இல்லாட்டி நாலடியார் எதையாவது எழுதி கொடுத்துருவாங்க. அதை இந்தியில எழுதி கொடுத்துருவாங்க. அதை வந்தோன்னே வாசிப்பார். எப்படி வாசிப்பார் பாத்தீங்களா? அக்ரா முதலா அடுத்தெல்லாம் ஆதி பகவான் முதுற்று உலுகு.
இதே மாதிரிதான் எல்லாம் சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க. இன்னொரு இடத்துல விவசாயிகள் இருக்க கூட்டத்துல வந்து பொழுதுண்டு பல்பர் பல்பார் மற்ற பார் தொழுதுண்டு பெண் செல்பார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு உழவர்களை பற்றி வள்ளுவர் எழுதிய குறளை சொல்ல தெரியுது. ஆனால் இன்று லட்சக்கணக்கான விவசாயிகள் பட்டினியோடு வெயிலில் கிடந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்க மேடையில புழுதுண்டு பல்பர் பல்பார் மற்ற பார் தொழுதுண்ட பெண் செல்வார். இதைத்தான் சொல்லுவான், படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலுங்கிறது நரேந்திர மோடிக்கு முழு 100% பொருத்தமான பழமொழி. அதுதான் படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். கோயம்புத்தூர்ல போய் பேசுங்கன்னா மருதமலா முருகனுக்கு அரகரா அப்படிங்கிறாங்க. அங்க இருக்க நாங்க அரகரா போட்டுக்கிறோம், உங்களுக்கு ஏங்க இந்த வேண்டாத வேலை? இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் பாட்டு சொல்றாரு, ஆயுதாம் சபாம் காக்கதாம் சபாம் அல்லகால் பாப்பாம் கல்பேக் சாலகல் பாப்பாம் ஒன்மாகால் சல்பாம் நன்மகால் சபாம். பாரதியார் கண்ணீர் விட்டு அழுகிறார். உங்களை யாருங்க இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது? நாங்க தான் நாங்க பேசிட்டு இருக்கோமே, இதுதானே எங்க வேலை. இந்த கூட்டத்துல நான் நடந்து வரும்போது ஒரு வயசான அம்மா என்னை இப்படியே பார்த்துட்டு, டிவியில பார்த்தா கிழமை மாதிரி இருக்கான்.